Tamil K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பன்னெண்டாம் வகுப்பு பாடத்தில் விரிவானம், அதாவது துணைப்பாடம். துணைப்பாடத்தில் நடிகர் திலகத்துடைய நெடுவினா. இந்த நெடுவினாவை பாருங்கள். இந்த நெடுவினா உங்களுக்கு ஆறு மதிப்பெண் கொடுக்கும். அதற்குரிய வினா, மகா நடிகரை கண்ட பாலச்சந்திரனின் மன ஓட்டத்தை நயத்துடன் எழுதுக என்று சொல்லக்கூடிய வினா. அதற்குரிய விடைகள் உங்களுக்கு சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற கைடெலாம் பார்த்தீங்கன்னா விரிவாக இருக்கும். இது ரொம்ப எளிமையாக சுருக்கமாக கொடுத்துருக்கு. முதல் கருத்து, ஊழி தாண்டவம் ஆடும் ருத்ரன், கவச குண்டலம் கொடுத்த கர்ணன், காலமேகத்தின் கவிதையை போன் செய்த கவிக்குல குரு காளிதாசன். ரெண்டாவது கருத்து, அமிர்த தமிழ்மொழியின் உன்னத கவியான பாரதி தாய்மொழி மண்ணின் வீரத்தையும் கம்பீரத்தையும் கொட்டி முழை முழக்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கள். ஒவ்வொரு கருத்துக்களாக பாருங்கள். அதாவது சிவாஜி கணேசன் தான் ஏற்ற கதாபாத்திரமாக மாறி நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் என்பது பொருத்தமானது என்று சொல்லி கடைசியில் இறுதியில் முடிக்கணும். அடுத்த வினா, உங்கள் ஊர் பகுதியில் வாழும் கலைஞர் ஒருவரை நேரில் பார்த்த அனுபவத்தை விரித்து கட்டுரையாக்கு என்று சொல்லக்கூடிய வினா. இதற்கு கொடுக்கப்பட்ட பதில், கலைஞர் திரு பார்த்திபராஜா என்று சொல்லக்கூடிய கலைஞரை சந்தித்ததாகவும் அவருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எங்கள் ஊரான புதூரில் நான் வாழும் வீட்டிற்கு அருகில் வாழ்ந்து வரும் சிற்ப கலைஞர், ஓவியக் கலைஞர் திரு பார்த்திப ராஜா அவர்களை சந்திக்க எண்ணினேன். அவர் தொலைபேசியில் என்னை தொலைபேசி எண்ணை எடுத்து பேசினேன். ஐயா வணக்கம், உங்களை சந்திக்க வரலாமா என்றேன். வாருங்கள் என்றும் நான் வீட்டில்தான் இருக்கிறேன் என்றார். நானும் பழங்களை வாங்கி கொண்டு கலைஞரை சந்திக்க சென்றேன். மெய் மறந்து போனேன் என்ற தலைப்பு, கேள்வி கேட்டேன். அடுத்தது வாழ்க்கை பாடம், கலை ஒரு சேவை என்பதை உணர்ந்து கொண்ட பகுதி.
இதில் ஒவ்வொரு கருத்துக்களும் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். இதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. படத்தையும் பாருங்கள். கவனமாக படித்து நிறைந்த மதிப்பெண் பெறுங்கள். அடுத்தது வாழ்வியல் திருக்குறள் பகுதி. திருக்குறள் பகுதியை அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அம்மா.
பிரேக் டு டீ.
சரி சரிங்கம்மா.
அப்புறம் என்ன வேலை செய்யணும்? பன்னிரெண்டாம் வகுப்பு துணைப்பாட பகுதி இயல் ஆறினுடைய நெடுவினாக்கள் இரண்டு பார்த்துருக்கோம். இந்த பகுதியை படியுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.